புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. கைண்ட் கருணா மனிதவள மேம்பாட்டு தன்னார்வ தொண்டு அறக்கட்டளை சார்பில் பொங்கல் திருவிழா சென்னை ராயப்பேட்டை OMCA வளாகத்தில் மனநல பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகள், ஆதரவற்ற சிறப்பு குழந்தைகள் மற்றும் அவர்கள் பெற்றோர்களுடன் தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு கைண்ட் தலைவர் விமல் சந்த் தாரிலா தலைமை தாங்கினார். முதன்மை விருந்தினராக திரைப்பட நடிகரும் அரசியல் தலைவருமான சரத்குமார் கலந்து கொண்டு 2000க்கும் மேற்பட்ட சிறப்பு குழந்தைகளுக்கு சுமார் ரூபாய் 1500 மதிப்புள்ள அத்தியாவசிய மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு, புத்தாடைகள், இனிப்பு மற்றும் காரம் வழங்கப்பட்டது. உடன் கைண்ட் பொருளாளர் ராஜேஷ் லோடா மற்றும் துணைத் தலைவர் KV Sundaram, அறக்காவலர் சுபாஷ் சந்த் ரங்கா, அனைத்திந்திய ஜெயின் சமூகத்தின் முன்னாள் தலைவர் நேமிசந்த் சோப்டா, மாற்றுத்திறனாளிகளின் உரிமைக்கான உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரபாகரன், ஐக்கிய நாடு சபையின் விருது பெற்ற அகிம்சை வழி கலைஞர் எக்ஸேவியர், சமூக ஆர்வலர் CN Ramesh, வருமான வரி ஆணையர் ராஜி ஹோட்டா, கைண்ட் டைம்ஸ் ஆசிரியர் எம் ராஜேந்திரன் சோரோடியா, கைண்ட் உறுப்பினர் செல்வம் தேவதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நன்றி.